ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்களா, இந்த மாதிரி லாப்டில் பாத்திரம்லாம் அடுக்கி அது மேலே துணியை போட்டு மூடி வச்சுருந்தோம். இப்போ இதுக்கு டோர் மாதிரி போடலாம் வாங்க. எப்படி போடுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி கார்ட்போர்ட் ஷீட்டு வந்து நல்லா மரத்திலே கனமாக விற்கிது. ஒரு ஷீட்டு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ரெண்டு ஷீட்டு வாங்கினா போதும், ஒரு லாப்ட்டுக்கு போட்டுடலாம். இது வந்து உள்ளே வந்து அந்த செவத்து மேலே அடிக்கிற பீஸு சின்ன சின்னதாக கட் பண்ணுறா பாருங்க. கட் பண்ணி இந்த மாதிரி ஓப்பனாக ஜாமான்லாம் எடுத்துட்டோம். இப்போ வந்து இப்போ லாப்ட்டு மாதிரி போட்டு அப்புறம் ஜாமான் அடிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு அளந்து கட் பண்ணி ஃப்ரேம் மாதிரி இங்கே பார்த்திங்களா செவத்துலேயே ஸ்க்ரூ போட்டு அடிச்சிட்டாங்க. இப்போ இதுக்கு கதவு போடணும். இப்போ கதவு போடுறா பாருங்க. அந்த கட் பண்ண இடத்துலலாம் இந்த மாதிரி க்ளூ இப்போ அப்ளை பண்ணி டேப் மாதிரி வச்சு ஒட்டி ஃபினிஷிங் பண்ணுறாங்க. கதவுக்கு அளந்து ஸ்க்ரூலாம் போட்டாச்சு. இந்த டேப் ஒட்டிட்டு நீ கதவு செட் பண்ணிடுவாங்க. பார்த்தீங்களா, டேப் ஒட்டுறாங்க ஃபினிஷிங்க்கு. இதே அந்த டேப்பு ரவுண்டாக ரோல் மாதிரி இருந்துச்சு. இந்த பார்த்தீங்களா ஒட்டியிருக்கா கட் பண்ணதில். அந்த கட் பண்ணது தெரியாத அளவுக்கு க்ளூ கம் மாதிரி வச்சு இந்த டேப் ஒட்டிட்டு பார்த்தீங்களா கதவுக்கு ரெடி பண்ணுறாங்க. இந்த மாதிரி டோரும் போட்டுக்கலாம். இப்படி இருந்தது இப்போ எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன் பார்த்தீங்களா. இப்போ எப்படி இருக்குது, நீட்டாக இருக்கா? ஃபினிஷிங் வேலை முடிஞ்சிருச்சு. நீ பாத்திரத்தை எல்லாம் தொடச்சிட்டு மறுபடியும் உள்ளே அள்ளி வச்சாச்சு எல்லாத்தையும். இதெல்லாம் எனக்கு சீரில் வச்ச பாத்திரம் அப்படியே தூக்கி மறுபடியும் வைக்க வேண்டியதே என் பசங்களுக்கு. இப்போ தொடச்சிட்டு உள்ளே வச்சு டோர் லாக் பண்ணியாச்சு.